ஒரு ஸ்பூன் எண்ணெய் தாங்க, அவ்வளோதான். அதை வச்சு ஸ்கூல் விட்டு வந்தாலும் சரி, அல்லது லீவு நாள் ஏதான ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாலும் இதை ஈஸியாக பண்ணி. ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்னைக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்நாக் ஐட்டம் பார்க்கலாம். அதாவது லெஸ் ஆயில், ரொம்ப கம்மியாக எண்ணெய், ரொம்ப ரொம்ப கம்மியாக எண்ணெய் போட்டு ஒரு அவலையும் கொஞ்சம் உருளைக்கிழங்கையும் சேர்த்து ஒரு cutlet பண்ணலாம். ரொம்ப கம்மி எண்ணெய் தான் நான் இன்னைக்கு யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ பண்ண போகிற கட்லெட்டில் பார்த்தீங்கன்னா no maida, no bread crumbs அதெல்லாம் எதுவுமே கிடையாது. வீட்டில் நமக்கு எப்போதுமே வந்து ஒரு டிஃபன் பண்ணுறதுக்கு அவல் வச்சுருப்போம், உருளைக்கிழங்கு வச்சுருப்போம். அதே மாதிரி அது ஆபத் பாண்டவன், உருளைக்கிழங்குன்றது ஆபத் பாண்டவன். ஏன்னா எப்போ எது இல்லைனாலும் டக்குன்னு எடுத்து உருளைக்கிழங்கு சாம்பாரில் போடலாம், கறியில் போடலாம், ஒரு கூட்டு மாதிரி பண்ணலாம், குருமா பண்ணலாம். அப்படியே பச்சையாக நறுக்கி நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு கறி, மாப்பிள்ளை கறி நான் ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி பச்சையாக அப்படியே நறுக்கி அப்படியே பண்ணலாம். அதனால உருளைக்கிழங்கு நம்ம வீட்டில் எப்போதும் வச்சுருப்போம், அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாலாம் வீட்டில் நமக்கு எப்போதுமே இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். அது இல்லாமல் ஈவினிங் நீங்கள் பண்ணணும்னா அந்த உருளைக்கிழங்கை கூட நீங்கள் காலையில் சமைக்கும்போது குக்கர் வச்சிங்கன்னா அதில் வந்து நீங்கள் உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா ஈவினிங் வந்து நம்ம பண்ணும்போது தோலை உரிச்சிட்டு, உருளைக்கிழங்கு தோலை சொன்னேங்க, சிலர் சொல்லுவாங்க தோலை உரிச்சு தொங்க விடுறேன் பாரு அப்படிம்பாங்க. அப்படிலாம் கிடையாது, உருளைக்கிழங்கு தோல் தான் நான் சொன்னேன். ஸோ உருளைக்கிழங்கு தோல் உரிச்சிட்டு அதை நல்லா துருவிட்டு பண்ணிடலாம், ஈஸியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு நான். இப்போ இந்த கம்மியான எண்ணெய் போடுற கட்லெட்டுக்கு இந்த அவலை வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து இதை நம்ம 2-3 தடவை வாஷ் பண்ணிட்டு அப்புறமா ஊற வைக்கலாம். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. நம்ம தண்ணி விட்டு கொஞ்ச நேரம் ஒரு 1/4 மணி நேரம் ஊற வைப்போம். ஓகே, இந்த தண்ணி போதும், ஊற வச்சிடலாம். நாம் இதை மூடி வச்சிடலாம். இந்த அவல் ஊறுறதுக்குள்ள நம்ம வந்து இந்த உருளைக்கிழங்கு இந்த வேக வச்சு நான் வந்து தோல் எடுத்து வச்சிருக்கேன். இதை நம்ம துருவிட்டு சேர்த்துக்கலாம். அப்பதான் கட்லெட்டுக்கு வந்து நம்ம அப்படியே கையாலே வந்து பிசைஞ்சு பண்ண முடியாது. நம்ம துருவி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஊறி எடுத்து பாருங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம cutlet பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன். நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும், அதனால இந்த பாத்திரத்தில் போட்டுக்கிறேன். இப்போ இந்த கிண்ணத்துல தான் நான் அவல் போட்டு ஊற வச்சேன் பார்த்தீங்க. இப்போ இது அதே மாதிரி ஒரு கிண்ணம் ஃபுல்லாக இதை உருளைக்கிழங்க நல்லா பொடியாக துருவி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி துருவியாச்சு. அப்பதான் கட்டி இல்லாமல் இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி துருவணும் அப்படிங்கிறது. இப்போ இந்த கட்லெட்டுக்கு பொடியாக வந்து வெங்காயம், 2 பெரிய வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து பொடியாக நறுக்கியிருக்கேன். இந்த ஒரு பச்சை மிளகா நல்லா பொடியாக அந்த மாதிரி நறுக்கிக்கோங்க. அப்பதான் வந்து நம்ம சாப்பிடும்போது நம்ம வந்து தனியாக கடிப்பட்டா கூட அவ்வளோவா காரம் இருக்காது. பொடியாக நறுக்கிக்கோங்க. இதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு வந்து இதில் மசிச்சு வச்சிருக்கேன். இதையும் நம்ம இதில் போட்டுக்கலாம்.
இல்லை ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் தனியாத்தூள். இது வந்து இந்த வறுத்து அரைச்ச சீரக பொடி நான் வீட்டிலே பண்ணி வச்சிருப்பேன், நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த சீரக பொடி சும்மா இது ஒரு அரை ஸ்பூன் போதும். இப்போ இந்த மெயின் மேட்டர் இதானாங்க. இது இல்லைன்னா அவ்வளோதானாங்க, ஒன்றுமே இல்லையே எங்க சாப்பிட்றதுக்கு. இல்லை ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை போட்டால் தானேங்க அவ்வளோ வாசனை. கொத்தமல்லி தழை செமையாக இருக்கும். கொத்தமல்லி தழை போட்டாலே பயங்கர டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம இதில் போட வேண்டிய எல்லாத்தையும் போட்டாச்சு. இதை வந்து நல்லா நம்ம பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் உருட்டி நம்ம கட்லெட் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ எனக்கு கொஞ்சம் அந்த புளிப்பு டேஸ்ட் பிடிக்கும், அதனால ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் புளிகிறேன். இது வந்து ஆப்ஷன் தான். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து எலுமிச்சம்பழம் வேண்டாம்னா கொஞ்சம் ஆம்ச்சூர் பவுடர் இருக்கு இல்லையா, அந்த ஆம்ச்சூர் பவுடர் போட்டுக்கலாம். நான் வந்து இது ஒரு மூடி எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லேசான ஒரு புளிப்பு, டேங்கி டேஸ்ட் அப்படிம்பாங்க. நாக்கில் பட்டா அப்படி ஒரு புளிப்பு, அதுக்கு டேங்கி டேஸ்ட் அப்படிம்பாங்க. இப்போ இதை இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்துட்டு இதை வந்து நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு உள்ளங்கையில் வச்சு அப்படி கொஞ்சம் இப்போ அதை அப்படி கொஞ்சம் ஷேப் பண்ணிட்டு போட்டு எடுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ஸ்டார்டிங்லேயே வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு ஸ்பூன் தந்த பாருங்க, ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் தான் போட போகிறேன். இதையே நம்ம வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம இந்த கட்லெட்டை போட்டு எடுக்கலாம். இது வந்து லோ ஆயில் அப்படின்னு நான் சொல்லி, லெஸ் ஆயில் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த லெஸ் ஆயிலுக்காக இப்படி பண்ணுறேன். சப்போஸ் உங்களுக்கு நிறைய எண்ணெய் பிடிக்கும், இல்லை குழந்தைங்க இருக்காங்க, கொஞ்சம் நிறைய எண்ணெய் வேணும் அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் நிறைய போட்டும் பண்ணலாம். இப்போ இது ஃபர்ஸ்ட் பேட்ச் போட்டாச்சு. இது கொஞ்சம் வேக ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம திருப்பி போடலாம். அவ்வளோதான். சூப்பர். பார்த்தீங்களா, டக்கு டக்குன்னு திருப்ப வருது. திருப்பி விட்டுடலாம். இப்போ பாருங்க, இது ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து இதை எடுத்துடலாம். இப்போ இந்த அவல் உருளைக்கிழங்கு லெஸ் ஆயில் போட்டால் கட்லெட்டு ஒரு செட் ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னொன்று வந்து நம்ம போடலாம். இதை எடுத்துட்டு இன்னொன்று போடலாம். இப்போ இந்த கம்மி எண்ணெய், குறைவான எண்ணெய், ஒரு ஸ்பூன் எண்ணெய் கட்லெட்டை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நீங்களும் பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. நம்ம அவல் தானே, அவல் இல்லை அவல் அவல் தானே அப்படின்னு அலட்சியமாக இருக்காம இது ரொம்பவே நல்ல இதுதான். பட் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கிடைக்கிறது மார்க்கெட்டில் வந்து மாப்பிள்ளை சம்பா அவல். நான் கூட ஒரு உப்புமா ஒன்று போட்டேன் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து மாப்பிள்ளை சம்பா வச்சு ஒரு அவல் உப்புமா பண்ணேன். அதுவும் ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ அந்த மாதிரி வெவ்வேறு அவலும் கிடைக்கிறது. ஸோ நீங்கள் ரெட் ரைஸில் வந்து அவல் கிடைக்கிறது, நீங்கள் எதை வேணாலும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அவல் கட்லெட் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து நல்லா வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா டின்னரே தேவையில்லை. இதை சாப்பிட்டு ஒரு மோர் ஒன்று குடிச்சிட்டிங்க அப்படின்னா முடிஞ்சுது, அவ்வளோதான். ஏற்கனவே நான் போட்டிருக்கிற அந்த ஸ்நாக் ஐட்டம்ஸ் அதெல்லாமும் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு வந்து நான் போடுறேன். நீங்கள் அப்படியே லிங்க்கை தட்டினீங்கன்னா அப்படியே வந்து போயிடும் அது. ஸோ அந்த மாதிரி நான் வந்து பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை நீங்கள் அவசியம் பாருங்கள். அது கடையில் வந்து நான் எல்லாமே போடுறேன். ஏற்கனவே என்னென்ன ஸ்நாக்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன், கொண்டக்கடலை வடை பண்ணியிருக்கேன், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைப்பூ வடை, கொண்டக்கடலை வடை இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். கம்பு இருக்கு இல்லையா, பஜ்ரா, அதுலேயும் நான் வந்து ஒரு வடை ஒன்று பண்ணியிருக்கேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த லிங்க் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நீங்கள் அவசியம் நீங்கள் வந்து பாருங்கள். அதர் வீடியோஸை நீங்கள் போய் பாருங்கள். இப்போ பார்த்த இந்த அவல் cutlet உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான.